அறிமுகம். வணக்கம் என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே. இன்றைய வீடியோ ஒரு ஆழமான ஆன்மீக உண்மை மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாஸ்து ரகசியங்களை பற்றி. நாம் வாழும் வீடு என்பது வெறும் சுவர், வாசல், கட்டிடம் மட்டும் அல்ல. அது ஒரு உயிருள்ள சக்தி கூட்டம். அந்த சக்தியை புரிந்து கொள்ளும் தருணமே இன்றைய பயணம். வீடு என்பது ஒருவரின் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை உங்கள் வீடு பிரதிபலிக்கிறது. அந்த வீடு தவறாக அமைந்திருந்தால் உங்கள் எண்ணங்களும் நலன்களும் உறவுகளும் பாதிக்கப்படுகின்றன. வாஸ்து என்பது உங்கள் வீட்டிற்குள் ஒழுங்கமைந்த சக்தியை கொண்டு வரும் ஒரு பாரம்பரிய அறிவியல். ஆனால் இது வெறும் கட்டிடம் கட்டும் முறையை விட ஆழமானது. வாஸ்து சக்தி என்றால் என்ன? வாஸ்து என்பது பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் என்ற ஐந்து மகாபூதங்களின் சமநிலையை அடிப்படையாக கொண்டது. இந்த சக்திகள் சரியாக இருப்பதுதான் உங்கள் வீட்டில் சாந்தி, செழிப்பு, ஆரோக்கியம் நிலவ காரணமாக அமையும். இந்த சக்திகள் எப்படி வேலை செய்கின்றன? எவ்வாறு உங்கள் வீட்டின் ஒவ்வொரு திசையும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியை நேரடியாக தாக்குகின்றது? திசைகளின் ரகசியங்கள். 1. வடக்கு, நார்த், குபேரனின் திசை. இது செல்வத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் பிரதிநிதிக்கிறது. இந்த திசையில் தூய்மை ஒளியுடன் இருக்க வேண்டும். குப்பைகள் அல்லது கழிவுகள் இருந்தால் பணவரவு தடைப்படும். 2. கிழக்கு, ஈஸ்ட். இந்த திசை சூரியனை பிரதிநிதிக்கிறது. அறிவு, புத்திசாலித்தனம், நல்ல ஆரம்பம் எல்லாம் இங்கிருந்து வருகின்றன. இந்த பகுதியில் வாசல் அல்லது ஜன்னல் இருந்தால் நல்ல அதிர்வுகளை வீட்டிற்குள் வரவழைக்கலாம். 3. தெற்கு, சவுத், யமனின் திசை. இதனை மக்கள் தவிர்க்க நினைத்தாலும் உண்மையில் இது உறுதி மற்றும் வாழ்க்கையின் நிலைத்தன்மையை தரும். இங்கே சமநிலை தேவை. 4. மேற்கு, வெஸ்ட், வருணனின் திசை. இது நலம், மகிழ்ச்சி, குழந்தைகள் போன்ற அம்சங்களை பாதிக்கின்றது. மேற்கு திசையை முறையாக பயன்படுத்தினால் குடும்பத்தில் அமைதி நிலவும். 5. வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். இதுதான் வீட்டு ஆன்மீக மையம். இங்கே தேவையைப் போல் பூஜை அறை அமைக்கப்பட வேண்டும். அதிகமாக சுத்தமாகவும் தாழ்வாகவும் வைத்திருக்க வேண்டும். 6. தெற்கே மேற்கு, சவுத் வெஸ்ட், வீட்டின் நிறைவு திசை. இது முதியோர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ சிறந்த இடம். இங்கு தூங்கும் அறை இருந்தால் உறுதி மற்றும் பாதுகாப்பு ஏற்படும். 7. வடமேற்கு, நார்த் வெஸ்ட், சமூக உறவுகள், நட்புகள், பார்வையாளர்கள், வியாபாரம் இவற்றை கட்டுப்படுத்தும் திசை. தெற்கே கிழக்கு, சவுத் ஈஸ்ட், நெருப்பின் திசை. சமையலறை இங்கே இருந்தால் அதிர்வுகள் நேர்மறையாக அமையும். இங்கே தூங்கக்கூடாது. சக்தி வெளிப்பாடுகள். ஒரு வீடு சக்தி வழங்கும் இடமாக இருக்க வேண்டும். வாஸ்துவின் மூலமாக நம் வீடு ஒரு ஆலயமாக மாற முடியும். வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒரு வகையான அதிர்வுகளை வெளியிடுகிறது. சில நேரங்களில் நாம் வீட்டில் இருந்தாலும் மன அமைதி இல்லை, தூக்கமில்லை, செலவுகள் அதிகமாகின்றன என்று கூறுகிறோம். இதற்கு பின்னால் இருப்பது சக்தியின் அமைப்பிலான குறைபாடுகள். மாற்றத்தை ஏற்படுத்தும் வாஸ்து பரிந்துரைகள்.
1. வீட்டின் வாசல் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். 2. பூஜை அறை வடகிழக்கு பகுதியில் இருக்க வேண்டும். 3. சமையலறை தெற்கே கிழக்கில் இருக்க வேண்டும். 4. மாடிப்படி தெற்கே இருந்து வடக்கே செல்லும் வகையில் அமைக்க வேண்டும். 5. கழிப்பறை தெற்கே மேற்கு அல்லது வடமேற்கு பகுதியில் இருக்கலாம். 6. தூங்கும் அறை தெற்கே மேற்கு பகுதியில் இருப்பது நலம். 7. குப்பைகள், பழைய பொருட்கள் வடகிழக்கு பகுதியில் வைக்கக்கூடாது. 8. வீட்டின் நடுப்பகுதி பிரம்மஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும். 9. ஜன்னல்கள் அதிகமாக கிழக்கு மற்றும் வடக்கு பக்கம் இருக்க வேண்டும். வீட்டு அமைப்பும் வாழ்க்கை பாதைகளும். பல சந்ததிகள் வாழும் வீடுகளில் வாஸ்து பல்வேறு உறவுகளில் நேர்மறை அல்லது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும். வாஸ்து சரியாக இருந்தால் உறவுகள் வலுவாகும், ஆரோக்கியம் மேம்படும், பணவரவு அதிகரிக்கும். வாஸ்து பிழைகள் காரணமாக ஏற்படும் சிக்கல்கள்: அடிக்கடி வாக்குவாதங்கள், குழந்தைகளுக்கு மன அமைதி இல்லாத நிலை, தொழிலில் வளர்ச்சி குறைவு, நிதி பிரச்சனைகள், உடல் நலக்குறைபாடுகள், மனசோர்வு. இந்த பிழைகள் எளிய சீரமைப்புகளால் சரி செய்யப்படலாம். அதற்கான பரிந்துரைகளை நாம் தொடர்ந்து காணலாம். 1. பூஜை அறையில் தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். 2. வாசலில் துளசி அடிக்கடி வைத்து சுத்தமாக வைக்க வேண்டும். வீட்டில் அதிக நேரம் பயன்படுத்தாத பொருட்களை அகற்ற வேண்டும். வீட்டின் நடுப்பகுதியில் தங்கிய பொருட்களை அகற்ற வேண்டும். வீட்டின் வடகிழக்கு பகுதியில் குளிர்ச்சியான நிறங்கள் பயன்படுத்த வேண்டும். மன அமைதியும் வாஸ்துவும். நாம் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றால் அந்த இடம் நமக்கு ஏற்றதல்ல. ஒரு வீட்டின் சக்தி ஒருவரின் மனதையும் ஆரோக்கியத்தையும் நேரடியாக பாதிக்கிறது. வாஸ்து பரிந்துரைகள் என்பவை வெறும் கட்டிட வடிவமைப்பு அல்ல, அது சக்தியின் ஓட்டத்தை சமனாக்கும் ஆன்மீக வழிகாட்டி. சமரசமும் வாஸ்துவும். அனைத்து வீடுகளும் வாஸ்து முறைகளுக்கு முழுமையாக ஏற்படாது. ஆனால் அதற்கு இணையான பரிகாரங்கள் உண்டு. உதாரணமாக, சமையலறை தவறான இடத்தில் இருந்தால் அதன் எதிர்பாராத விளைவுகளை சமன்படுத்த சிறிய மாற்றங்கள் போதுமானது. வாஸ்து நமது வாழ்க்கையின் வழிகாட்டி என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் சிறு முயற்சியிலேயே பெரிய மாற்றங்களை காணலாம். முடிவுரை. இன்றைய வீடியோவின் மூலம் நீங்கள் வாஸ்துவின் ஆழமான சக்திகளை பற்றியும் உங்கள் வீடு எப்படி உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதை பற்றியும் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் வீடு என்பது உங்கள் கர்மாவின் பிரதிபலிப்பு. அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒளி தரும் இடமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இவ்வாறான ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடு மாற்றம் இல்லை, ஆனால் சக்தி மாற்றம்தான் வாழ்க்கை மாற்றம்.